Hi friends, அனைவருக்கும் வணக்கம். காஞ்சிபுரத்திலேருந்து வெறும் 15 கிலோமீட்டரில் ஒரு புஞ்சை நிலம் விற்பனைக்கு வந்துள்ளது. மொத்தம் 7 ஏக்கரா இருக்குது. 3.5 ஏக்கரா 3.5 ஏக்கராக ரெண்டாக பிரித்து கொடுக்குறாங்க. இல்லைனா நீங்கள் 7 ஏக்கராவும் வாங்கிக்கலாம். 7 ஏக்கராவுக்கு 2 பம்ப் செட்டு கொடுத்துருக்காங்க. 3.5 ஏக்கராவுக்கு ஒரு பம்ப் செட்டும், இன்னொரு 3 ஏக்கராவுக்கு ஒரு பம்ப் செட்டும் கொடுத்துருக்காங்க. மெயின் ரோடு, அதாவது கிராமத்து ரோடு, பஞ்சாயத்து ரோட்டில் இருக்கிற ஒரு ஃபேஸிங்கில் இருக்க ஒரு சூப்பரான ரோடு தான். இதில் டிராக்டர், லாரி எல்லாமே போகுது. விற்பனைக்கு வந்துள்ள ஒரு சூப்பரான பிளேஸ் தான். செம்மண் பூமி தான் இது. இது வந்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ஃபோன் நம்பர் கால் பண்ணுங்கள். இவங்க வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு ஏக்கர் வந்து எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா 55 லட்சம் சொல்லியிருக்காங்க. அதாவது குறைப்பதற்கான வாய்ப்பு இருக்கா சார் கேட்டிங்கனாக்கா கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேச சொல்ல அவங்க குறைப்பதற்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பயிர் வகைன்னு பார்த்தீங்கன்னாக்கா செம்மண்ணில் பூமியில் வந்து பெரும்பாலும் இங்கே சுற்றி பார்த்தீங்கன்னாக்கா நெல் தான் போட்டிருக்காங்க. அப்புறம் வெண்டைக்காய், காய்கறிகள், வெண்டைக்காய், கத்திரிக்காய் போன்ற காய்கறி செடிகளும் போடுறாங்க. நீங்கள் 7 ஏக்கராவை மொத்தமாக வாங்கினாலும் சரி, 3.5 ஏக்கரா 3.5 ஏக்கரா பிரித்து வாங்கினாலும் சரி, 2 பம்ப் செட் வசதியுடன் கூடிய ஒரு சூப்பரான பிளேஸ் தான். காஞ்சிபுரத்துலேருந்து வெறும் 15 கிலோமீட்டரும், வாலாஜாபாத்து வெறும் 6 கிலோமீட்டரில் இருக்கிற ஒரு சூப்பரான பிளேஸ் தான். சுற்றியும் கம்பெனி இருக்குது. மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா என்னென்ன கம்பெனி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஷூ கம்பெனி, அதுக்கப்புறம் பால்கோவா கம்பெனி, பெரிய பெரிய ஃபேக்ட்ரிலாம் வந்து நம்ம இந்த போகிற வழியில் இருக்குது. ஒரு மெயினான பிளேஸ் தான் இது. நீங்கள் வாங்க போகிறீங்க. வாங்கி போட்டால் டெஃபினட்டாக ஒரு நல்ல விவசாய நிலமும் இல்லாமல் புஞ்சை நிலமாக இருந்துட்டாலும் லே அவுட் போட்டாலும் விற்பனைக்கு போகும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாலாஜாபாத்துலேருந்து வெறும் 6 கிலோமீட்டரில் 3.5 ஏக்கரா கொடுத்துருக்காங்க. மொத்தம் 7 ஏக்கரா விற்பனைக்கு கொடுத்துருக்காங்க. நீங்கள் 3.5 3.5 ஏக்கராவும் பிரித்து வாங்கினாலும் ஓகே, மொத்தமாக வாங்கினாலும் ஓகே. மேலும் தகவலுக்கு ஃபோன் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூட சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.